Hi friends, welcome to Hari arts and creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் மொபைல்லையே லிங்க் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோனில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கக்கூடிய நியூ டேப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் பாரில் இ ஃபில்லிங் அப்படிங்கிற வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷன் இன்கம் டேக்ஸ், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் மேலே வந்து செகண்ட் ஆப்ஷன் லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜ் கொஞ்சம் லோடாக டைம் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் லிங்க் ஆதார்னு இருக்கும். இதுலேயே நம்ம ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகிருக்காங்கிறத நாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ப்ராசஸ் முடித்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதே லிங்க்கில் வந்து இந்த பேஜ்லேயே நம்ம இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த பேஜில் உங்களோட பேன் கார்டு நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் பேன் கார்டு நம்பர் தப்பு இல்லாமல் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய twelve digit Aadhaar number enter பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஆதார் கார்டு பேன் கார்டு ரெண்டுமே கையில் வச்சுக்கோங்க. பேன் நம்பர் என்டர் பண்ணியாச்சு. இப்போ உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. பேன் ஆதார் ரெண்டு நம்பரும் என்டர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்டர் பண்ணியிருக்க நம்பர் கரெக்டாங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்து வேலிடேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நான் என்னோடய Aadhaar card PAN card already link பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஷோ ஆகுது. என்னோடய ஆதாரும் பேனும் லிங்க் ஆகிருக்குன்னு காட்டுது. இது வந்து சப்போஸ் நீங்கள் ஆதார் பேன் லிங்க் பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ இந்த பாக்ஸில் இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இ பே டேக்ஸ் அப்படிங்கிற பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ரெண்டு பாக்ஸ்லேயுமே நீங்கள் உங்களோட பேன் கார்டு நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. இந்த மொபைல்னு கேட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்களோட ஆதார் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் எதுவோ அதை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பேஜ் இ பே டேக்ஸ் அப்படின்னு வரும். இந்த இடத்துல உங்களோட பேன் நம்பரும் இந்த பக்கம் உங்களோட நேமும் ஷோ ஆகும். அதை ஒன்ஸ் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த பேஜில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஆப்ஷன் இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். நியூ பேமெண்ட் அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் இப்போ இருக்க ஃபினான்சியல் இயர் என்னங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. Two thousand twenty four to twenty five அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்ததில் லாஸ்ட் ஆப்ஷன் அதர் ரெசிப்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு ஒன்றா இருக்கிறதுல first option fee for delay in linking PAN with Aadhaar select பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ பே பண்ணணுங்கிறது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தௌசண்ட் ருபீஸ் நம்ம பே பண்ணணும். அதை ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த மெத்தடில் அமௌண்ட் பே பண்ண போகிறீங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு யூபிஐ செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராசஸ் கரெக்டாக பண்ணி உங்களோட பேமெண்ட்டை கரெக்டாக பண்ணிடுங்க. இந்த இடத்துல வர எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் தான் ஓனாக பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இந்த லாஸ்ட் பேஜில் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பேஜை கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பேமெண்ட் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Four to five working days wait பண்ணுங்கள். நம்மளோட நீங்கள் அமௌண்ட் பே பண்ணது கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ண டைம் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். After five four to five டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் லிங்க் ஆதாருங்கிற அதே ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்களுடைய பேன் கார்டு நம்பர் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆதார் நம்பர் என்டர் பண்ணுங்கள். நேம் பெர் ஆதார், உங்கள் ஆதாரில் உங்கள் நேம் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி என்டர் பண்ணுங்கள். உங்கள் ஆதாரோட லிங்க் ஆகிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு இந்த டிக் பாக்ஸில் இருக்க ரெண்டும் டிக் வர மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பப் ஷோ ஆகும். ஆஃப்டர் டூ டேஸ் போதும், உங்களோட ஆதார் உங்களோட பேனோட லிங்க் ஆயிரும். ஆதார் பேன் கார்டோட லிங்க் ஆகிருக்காங்கிறத எப்படி செக் பண்ணுறதுன்னு வீடியோ வீடியோ லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்காவது தேவைப்பட்டால் அதில் போய் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.